உலகத்தில் தலை சிறந்த சொல்னா தோனிசம் என்று தாங்க சொல்லணும். இதை நான் சொல்லலை, கிரண் Pollard வந்துட்டு சொல்லியிருக்காரு. அந்த வாடி எம்மா ஜக்கம்மா அந்த பாட்டில் ஆடுவார் இல்லையா, நம்ம கிரண் Pollard தாங்க மும்பை டீமோட ஒரு மிகப்பெரிய அச்சாணி என்றே சொல்லலாம். அவரை கோச்சா போட்டதுலேருந்து அந்த டீம் போச்சு என்று தான் சொல்லணும். ஓகேங்க, இந்த நிலையில வந்துட்டு தோனியிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நேற்று நம்ம தலை தோனி ஒரு மூணு சிக்ஸர் வீசினதுக்கப்புறம் செம்மையாக சிரிச்சுக்கிட்டே இருந்தார், செம்ம க்யூட்டாக இருந்துக்கிட்டே இருந்தார். அந்த சந்தோஷத்தில் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காப்லங்க நம்ம தோனிசம் தலை தண்டர் என்றே சொல்லலாம். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் ஐபிஎல் அவர் விளையாடுவாரா விளையாட மாட்டாரா அந்த ஒரு டவுட் போய்கிட்டு இருந்தது இல்லையா. டெஃபினட்டாக அதாவது தோனி தரப்புலேருந்து ப்ளே பண்ணுறேன்னு சொல்லியிருக்காராமாங்க. இந்த ரீசனால் டுவெண்ட்டி ஃபைவ் ஐபிஎல் வந்துட்டு அவர் ப்ளே பண்ண போகிறாரு. இது ஒரு வேற லெவல் அப்டேட் என்றே சொல்லலாம். ஓகே, செகண்ட் செய்தி கேட்டிங்கன்னா தான் விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. நம்ம இளநி மண்டைக்கு இன்ஜுரி ஆமாங்க. என்ன கிளி கிழிச்சதுன்னு தெரியல, இன்ஜுரி பகுமானமாக வர்றது, முப்பது இருபது பாலை தின்னுட்டு கிளு கிளுன்னு போகிறது. நல்ல வேளை அந்த கருப்பாடை வச்சுக்கிட்டே சிஎஸ்கே ஜெயிக்கிறாங்கன்னா தோனிசத்தோட பவரை தாங்க நம்ம மிகப்பெரிய லெவலில் பாராட்டணும். அவர் அடுத்து வர்ற ரெண்டு மேட்ச் ப்ளே பண்ண மாட்டார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அப்புறம் என்ன, போடுங்க பட்டாசு என்று தான் சொல்லணும். ஒரு மிகப்பெரிய தரித்திரம் ஒழிஞ்சது என்றே சொல்லலாங்க. ஃபைனலாக மலமுழுங்கி Pollard என்ன சொல்லியிருக்காருன்னா, தோனி குறித்து சிஎஸ்கேவை வீழ்த்த வேண்டும் என்றால் எதிரணிகள் தோனியை அந்த டீம்ல இருந்து எடுக்கணும். அது வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் நடக்க வாய்ப்பு இருக்கு. அவர் இருக்கிறவரை, அதாவது அந்த சிங்கம் அந்த டீம்ல இருக்கிறவரை எவனாலையும் தொடக்கூட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாதுயா. உண்மையிலேயே நான் அப்போ எப்படி தோனியை பார்த்தனோ இப்பயும் அதே ஃபார்மில் தான் இருக்காரு. நான் வந்துட்டு ரிட்டையர் ஆகிட்டேன், பட் அவர் என்ன பண்ணுறாரு, அவரை பார்க்கும்போதெல்லாம் பிரமிப்பாக இருக்குது. அதனால தான் ரசிகர்கள் வந்துட்டு ஆர்ப்பரிக்கிறாங்க. நெட்லலாம் வந்துட்டு பழைய தோனிமா தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே ஒரு மேஜிக்கலான மேன் என்று தான் சொல்லணும். அவர் வந்துட்டு ஒரு கிரிக்கெட்டோட கடவுள். எப்படி கடவுளை வந்துட்டு பார்க்க முடியாதோ உணர தான் முடியும். அந்த மாதிரி தோனி இருக்கிறவரை, அதாவது வெற்றியை நம்மளால் உணர முடியுமே தவிர அவர்கிட்ட இருந்து பறிக்க முடியாது என்றும் ஒரு வேற லெவல் ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு நம்ம Pollard கொடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு நம்ம எம் எஸ் தோனி வந்துட்டு ரோஹித் சர்மா கிட்ட சில முக்கியமான செய்திகள் சொல்லியிருக்காருங்க. அந்த பாயிண்ட் வந்துட்டு நூறு சதவீதம் உண்மைன்னு நம்ம பொல்லாட்டும் சொல்லியிருக்காரு. அதாவது ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்துட்டு செய்யணும், அப்பதான் அந்த டீம் வந்துட்டு வெற்றியை வெற்றியை நோக்கி பயணிக்கும். அதாவது மும்பை ஃபேன்ஸ் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா கேப்டன்சி பண்ணுறது பிடிக்கல, அவரை அதிகமாக பூயிங் பண்ணுறாங்க, ஸ்லெஜிங் பண்ணுறாங்க. நேற்று மேட்ச்சில் கூட அவரை வச்சு செஞ்சுட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க என்று சொல்லாங்க எம்ஐ ஃபேன்ஸ். ரசிகர்களுக்கு பிடிக்காம அதாவது ஒரு டீம் வந்துட்டு சிறப்பாக வளர முடியாது. உதாரணம் வந்துட்டு நம்ம சென்னை டீம், ஓகேவா, அதை வந்துட்டு ரோஹித் சர்மா கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஹர்திக் பாண்டியா கிட்டையும் நம்ம தலை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவங்க விருப்பப்படி, அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரோஹித் சர்மா நீங்கள் கேப்டனா கேப்டனாக பயணிக்கணும்னு அந்த ரூட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி உங்களை ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். பழைய மும்பை டீமை வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம்னு நம்ம தோனி ஒரு நல்ல மெசேஜ் பதிவு பண்ணியிருக்காருங்க.
இதை வந்துட்டு நம்ம Pollard மென்ஷன் பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக அதாவது இனி வரும் போட்டிகளில் ரோஹித் சர்மா மும்பை டீமை மீண்டும் வழி நடத்துவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அந்த மனுஷன் சதம் அடிச்சாருங்க. சதம் அடிச்சுட்டு அவர் செலிப்ரேட் கூட பண்ணலை, அந்த அளவுக்கு காயப்படுத்தி விட்டாங்க இந்த டம்மி கேப்டனை போட்டு. இதுதாங்க வந்துட்டு தோனி. அதாவது நம்ம மட்டும் ஜெயிக்கக்கூடாது, எதிரணியோட அந்த ப்ளஸ் மைனஸை புரிஞ்சு அந்த டீமுக்கு எது கரெக்டாக இருக்கும், என்ன மருந்து கரெக்டாக இருக்கும், அந்த மருந்தை கரெக்டாக எடுத்தீங்கன்னா அந்த டீமும் வளரும்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா. அங்கே நிற்கிறாரு நம்ம எம்எஸ் தோனி என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நேற்று தோனி இறங்கும் போது அவருக்கு மும்பை ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்ணல, அது குறித்து வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி மும்பை டீமும் ஜெயிக்கன்னு அவர் சில டிசிஷன் கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதுதான் தலைக்கு நிகர் தலை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, ரெண்டு ஒரு குட் நியூஸ் சொல்லியிருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு நம்ம தலை ப்ளே பண்ண போகிறாரு. அவர் தரப்புலேருந்தே சில செய்திகள் வந்திருக்குங்க. மேலும் வந்துட்டு இந்த பாலா போன இளநி மண்டைக்கு ஒரு முடிவு வந்துருச்சு. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்துட்டு எந்த ஃபாரின் பிளேயர் பிளேயிங் லெவனில் நெக்ஸ்ட் வந்துட்டு எல்எஸ்ஜியோட மோதுறாங்க, விளையாண்டா பெட்டராக இருக்கும். உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.